வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹாஜிகள் ஹஜ்ஜி செய்யும் போது இஹ்ராம் உடை அணிவார்கள். அவர்கள் அணியக்கூடிய இஹ்ராம் உடையை தற்சமயம் அவர்களுக்கு எப்படி உருவாக்குகிறார்கள் சவுதி அரேபியாவிலே என்பதாக சொன்னால், அந்த ஆடை குளிர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கும். தற்சமயம் ஹாஜிகளுக்காக உருவாக்கக்கூடிய அந்த இஹ்ராம் உடை, அந்த உடையை அணிந்தால் அவர்களுடைய உடலுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். குளிர்ச்சி ஊட்டக்கூடிய அந்த ஆடையை அவர்களுக்காக தயாரிக்கப்படுகிறது என்பதாக ஒரு செய்தியை சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, குளிர்ச்சி தான் மனிதனுக்கு மகிழ்ச்சி தரும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நரகவாதிகளுக்கு அந்த குளிர்ச்சி கிடைக்காது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், லா யதூக்கூன ஃபீஹா பர்தம் வலா ஷராபா. நரகவாதிகளுக்கு குளிர்ச்சியும் கிடைக்காது, சுவையான பானமும் கிடைக்காது. அதே போன்று அல்லாஹ் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் இருந்தபோது கூனி பர்தன், ஒரு நெருப்பே குளிர்ச்சியாக ஆகிவிடு என்பதாக அல்லாஹ் சொன்னான். அப்படி என்றால் குளிர்ச்சி என்பது மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த வகையில்தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தற்சமயம் செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கெல்லாம் அவர்களுடைய இஹ்ராமுடை குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையிலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அரபு நாட்டிலே சவுதி அரேபியாவிலே இந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆடையை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான், ஆடையை கொண்டு அல்லாஹ் இழிவுபடுத்துகிறான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அணியும் போது இப்படி துவா செய்வார்கள், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்பதாக சொல்லிவிட்டு, அந்த கசௌ தனீஹி, எனக்கு நீ ஆடை அணிவித்தாய் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அஸ்அலுக மின் கைரிஹி வ கைர மா சுனிஅ லஹு, அல்லாஹ் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், இந்த ஆடை எந்த நன்மைக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நன்மையை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு, இந்த ஆடை எந்த தீமைக்காக படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தீமையை விட்டும் அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நாமும் ஆடையை அணியும் போது யா அல்லாஹ் இந்த ஆடையில் கிடைக்கக்கூடிய நன்மையை தான் தீமையை விட்டும் பாதுகாப்பு தருவாயாக என்பதாக துவா செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொர்க்கவாதிகளுக்கு பட்டாடையை கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றான், நரகவாதிகளுக்கு தாரினால் உண்டான ஆடையை கொடுத்து அவர்களை இழிவுபடுத்துகின்றான். ஆகையால் ஆடையை கொடுத்து அல்லாஹ் கண்ணியமும் படுத்துகின்றான், இழிவும் படுத்துகின்றான். இன்றைக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு குளிர்ந்த இஹ்ராமுடை அங்கு தரப்படுகிறது என்பதாக சொன்னால் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எல்லா ஹஜ்ஜி செய்யக்கூடிய எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக என்பதாக துவா செய்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.